குடியரசு தின வாகனத்துல இருந்த வேலு நாச்சியார் அப்படிங்கிறவங்க ஜான்சி ராணியுடைய சாயல்ல இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் தானே அப்படின்னு கேட்டுதான் சொல்றாங்க. தனது கணவர் வந்து ஆங்கிலேயர்களால படுகொலை செய்யப்பட்ட பிறகு 8 ஆண்டுகள் போராடி SIVAGANGAI சீமையினுடைய ஆட்சியை மீண்டும் பிடித்தவர் வேலுநாச்சியார். அவருக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆங்கிலேயர்களை ஒரு பெண் அரசி தோற்கடிச்சா அப்படிங்கிற வரலாறே கிடையாது. வேலுநாச்சியார் அவர்களுடைய படையில இணைந்து போராடின வீரர்கள் தான் மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் வந்து செஞ்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்க போனா, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சகோதரரான ஊமைத்துரை அவர்கள் வந்து மருது சகோதரர்கள் கிட்ட வந்து ஒரு அரசியல் அடைக்கலம் கேட்கிறாரு. இதை பார்த்த ஆங்கிலேயர்கள் வந்து ஜூலை மாசத்துல மருது சகோதரர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போர் பிரகடனத்தை வெளியிடுறாங்க. அந்த பிரகடனத்தை பார்த்த உடனேயே ஆங்கிலேயர்களுக்கு அடிபணியாத மருது சகோதரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, மருது சகோதரர்கள் வந்து ராக்கெட்டுகளை பயன்படுத்தி ஆங்கிலேயர்களை தாக்குனாங்கன்ற குறிப்பு இருக்கு. ஒரு கட்டணத்துல வந்து மருது சகோதரர்களை கைது பண்ண முடியாதுன்னு ஆங்கிலேயருக்கு தெரியுது. காளையார் கோவில் அப்படின்ற ஒரு அந்த கோயில் வாசல்ல வந்து பீரங்கியை நிறுத்தி, நீங்க மட்டும் சரணடையல அப்படின்னா இந்த கோயிலை உடைச்சிருவோம் அப்படின்னு ஒரு மத ரீதியான ஒரு பயமுறுத்தலை அவங்க பண்றாங்க. குலதெய்வத்தோட கோயில் வந்து உடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மருது சகோதரர்கள் வந்து சரணடைந்தாங்க. எந்த விசாரணையும் இல்லாம ஆங்கிலேயர்களால படுகொலை செய்யப்பட்டாங்க. வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லி வெள்ளையர்களுக்கு எதிராக போராடின முதலாவது மிகப்பெரிய வீரர் வந்து தமிழகத்தை சேர்ந்த பூலித்தேவன் அப்படிங்கிறவர் தான். ஒரு 10 ஆண்டுகளாக வெவ்வேறு கட்டங்கள்ல வந்து போர் பண்றாங்க. இருந்தாலும் கூட பூலித்தேவனுடைய அந்த கோட்டையை அவங்களால உடைக்க முடியல. இங்கிலாந்தில் இருந்து சிறப்பு பீரங்கியை வரவழைச்சு பூலித்தேவனுடைய கோட்டை வந்து தகர்க்கப்பட்டு 1767ஆவது ஆண்டுல அவர் தோற்கடிக்கப்பட்டாரு. இருந்தாலும் கூட அவர் வந்து கைது செய்யப்படலை. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீரராக இருந்தாரு. இன்னொரு பக்கம் ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடின ஒரு போராளி அப்படிங்கிற அந்த பிம்பமே ரொம்ப தவறானது. ஒரு தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக ஒரு எதிர்வினை ஆற்றினவங்களா மட்டும்தான் ஜான்சி ராணி லட்சுமிபாய் இருக்கிறாங்க. வெறும் 4 நாட்கள் மட்டும்தான் ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு இருக்காங்க. அந்த போர்ல அவங்களால வெற்றியும் பெற முடியல. இவ்வளவு பெரிய வரலாற்றையும் மறைச்சிட்டு வேலுநாச்சியார் போன்றவங்களை வந்து ரொம்ப தாழ்த்தி குறிப்பிடுறது அப்படிங்கிறது மருது சகோதரர்களை வந்து தீவிரவாதிகள்ன்றது வந்து ரொம்ப ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். ஒவ்வொரு ஆண்டும் வந்து குடியரசு தினம் அப்படின்னு வர்றப்பதான் வந்து நம்ம தேச தலைவர்கள் பத்தியே பொதுவாக பேச ஆரம்பிப்போம். ஆனா இந்த குடியரசு தின கொண்டாட்டங்கள்ல வந்து அந்த தேச தலைவர்கள் பத்தி பேசுறதுக்கும் மேல இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் பேசக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கிறது இந்த குடியரசு தின விழா அணிவகுப்பு சம்பந்தப்பட்ட சர்ச்சை தான். கேள்விப்பட்ட காரணங்களின்படி இப்ப முதல்ல பாரதியார் வச்சிடலாமே, ஏன்னா அவர் தானே எல்லாருக்குமே தெரிந்த தலைவர், பாரதியாருக்கு அப்புறமா நம்ம வந்து வ.உ. சிதம்பரனாரையும் மத்தவங்களையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதாகவும், அதே மாதிரி மருது சகோதரர்களை ஏன் வைக்கிறீங்க, அவங்க தீவிரவாதிகள் அப்படின்னு சொன்னதாகவும், ஜான்சி ராணியோட சாயலா தானே வேலுநாச்சியார் இருக்காங்க, அப்படியே நீங்க வேலுநாச்சியாரை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதாகவும் செய்திகள்ல இருந்து நமக்கு தெரிய வருது. தமிழக அரசினுடைய வாகனங்கள் வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி நிராகரிக்கப்பட, மற்றபடி வந்து பிற மாநிலங்களுடைய சில வாகனங்கள் வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க.
அந்த வாகனங்கள்ல என்னென்ன உருவங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ அனுமார் உருவம் இருக்கு, ராமர் உருவம் இருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் சமூக வலைதளங்கள்ல பாக்குறோம். அனுமாரும் ராமரும் எந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டாங்க அப்படிங்கிற கேள்வியும் நம்ம வந்து எதிர்கொள்றோம். இந்த இடத்துலதான் நமக்கு வந்து ஒரு பெரிய உறுத்தல் ஆரம்பிக்குது. உண்மையா நேர்மையா இந்தியாவோட வரலாறு சொல்லணும் அப்படின்னா வட இந்தியாவுல ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்கள் முதன் முதலாக தொடங்கிய காலகட்டம் அப்படிங்கிறது 1857 தான். அப்போ நடந்த வந்து அந்த சிப்பாய் கலகம் அதுதான் வந்து முதலாவது விஷயமா அங்க இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஆண்டு 1858 பார்த்தோம் அப்படின்னா ஜான்சி ராணி லட்சுமிபாயினுடைய படுகொலை ஆரம்பிக்குது. அதுல இருந்துதான் அவங்களுடைய சுதந்திர போராட்டம் தொடங்குது. அதனால இந்த 1857வது ஆண்டுக்கு முன்னாடி இருந்த வரலாற்றை வந்து மத்திய அரசாங்கம் மறைக்க பார்க்குதோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இந்த விவகாரத்தினால நமக்கு எழுந்திருக்கு. அதுல மிக குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மருது சகோதரர்கள் வந்து தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்றது வந்து ரொம்ப ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ஆங்கிலேயர்கள் காலத்துல இந்தியாவினுடைய மிகப்பெரிய தீவிரவாதி அப்படின்னு சொல்லப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அவர் வந்து ஆங்கிலேயர்கள் அப்படிதான் சொன்னாங்க. இந்த குடியரசு தினத்தப்போ பிரதமர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, குடியரசு தின கொண்டாட்டங்கள் முன்பாகவே தொடங்கும், ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்து தொடங்கிரும். அதுக்கு என்ன காரணம்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது ஜனவரி 23ஆம் தேதி வருது. அந்த பிறந்த நாளோட சேர்ந்தே இந்த கொண்டாட்டங்கள் தொடங்கும் அப்படின்னு ஒரு பக்கம் மத்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மருது சகோதரர்களை தீவிரவாதிகள் அப்படின்றாங்க. மருது சகோதரர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு முன்னோடிகள். அப்போ ஒரு முன்னோடி தீவிரவாதி, அவரை பின்பற்றி வந்தவர் வந்து தொண்டரா அப்படிங்கிற கேள்வி வந்து இங்க நமக்கு எழுது. இந்தியாவினுடைய வரலாறை பாக்குறப்போ தமிழ்நாட்டுல தான் சுதந்திர போராட்டங்கள் அப்படிங்கிறது முதன் முதலாக தோன்றுச்சு. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இந்தியாவுல சுதந்திர போர்ல உயிரிழந்த முதலாவது அரசர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழகத்தை சேர்ந்த பாளையக்கார அரசரான அழகு முத்துக்கோன். 1759வது ஆண்டுல ஆங்கிலேயர்களுக்கு வந்து வரி செலுத்த மாட்டேன் அப்படின்னு அழகு முத்துக்கோன் அவர்கள் சொல்றாங்க. இதன் காரணமாக ஒரு பெரிய போர் நடக்குது. ஆங்கிலேயர்கள் சார்பில் மருதநாயகம் அப்படின்னு இயற்பெயர் கொண்ட கான்சாஹிப் அவர்கள் வந்து போரிடுறாங்க. அந்த போர்ல அழகு முத்துக்கோனும் அவருடைய 6 தளபதிகளும் 248 வீரர்களும் சிறைபிடிக்கப்படுறாங்க. அப்படி சிறைபிடிக்கப்பட்டவங்க கிட்டக்க நாங்க வந்து ஆங்கில அரசுக்கு வரி செலுத்துவோம் அப்படின்னு மட்டும் கையெழுத்து போடுங்க, உங்களை உயிரோட விடுறோம்னு சொல்றப்போ அப்படி அடிபணிகிறதுக்கு அழகு முத்துக்கோன் வந்து மறுத்துறாரு. அதன் காரணமாக முதல்ல 248 வீரர்களுடைய 2 கைகளும் வெட்டப்படுகின்றன. அந்த கைகளை வெட்டினதுக்கு பிறகு அழகு முத்துக்கோன் அவர்களையும் 6 தளபதிகளையும் 2 பீரங்கிகளுக்கு முன்னாடி நிறுத்தி, இப்பயும் ஒன்னும் கெட்டு போயிடல, யார் யார் உங்களுக்கு உதவுனாங்கன்ற பட்டியலை கொடுத்துருங்க, வரி செலுத்துறோம் அப்படின்னு ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்றப்போ அப்போ அவங்க ஏத்துக்கல. அதன் காரணமாக பீரங்கி வெடிச்சு அழகு முத்துக்கோன் அவர்களும் அவர் கூட இருந்த 6 தளபதிகளும் இறந்து போனாங்க. இந்தியாவினுடைய வரலாற்றுல முதன் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்து இறந்து போன அரசர் அப்படின்னா அழகு முத்துக்கோன் அவர்கள் தான்.
அதுக்கு பின்னாடி இந்தியாவினுடைய ரெண்டாவது பெரிய சுதந்திர போராட்ட வீரர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா 1751வது ஆண்டுல பூரண சுதந்திரம் தான் எங்களுடைய இலக்கு, வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லி வெள்ளையர்களுக்கு எதிராக போராடின முதலாவது மிகப்பெரிய வீரர் வந்து தமிழகத்தை சேர்ந்த பூலித்தேவன் அப்படிங்கிறவர் தான். பூலித்தேவனை பார்த்தோம் அப்படின்னா 1755, 1760, 1766 அப்படின்னு மூன்று வெவ்வேறு காலகட்டங்கள்ல வந்து ஆங்கிலேய படத்தளபதிகளையே அவர் வந்து வெற்றி கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீரராக இருந்தாரு. பின்னாடி கான் சாஹிப் தலைமையில ஒரு படையை வந்து ஆங்கிலேயர்கள் அனுப்புறாங்க. அந்த படை வந்து பூலித்தேவனை வந்து எதிர்த்து ஒரு 10 ஆண்டுகளாக வெவ்வேறு கட்டங்கள்ல வந்து போர் பண்றாங்க. இருந்தாலும் கூட பூலித்தேவனுடைய அந்த கோட்டையை அவங்களால உடைக்க முடியல. இங்கிலாந்தில் இருந்து தனியாக ஒரு சிறப்பு பீரங்கியை வரவழைச்சு அந்த பீரங்கியின் மூலமாக பூலித்தேவனுடைய கோட்டை வந்து தகர்க்கப்பட்டு 1767வது ஆண்டுல அவர் தோற்கடிக்கப்பட்டாரு. இருந்தாலும் கூட அவர் வந்து கைது செய்யப்படலை. அப்போ இந்திய வரலாற்றுல முதன் முதலா ஆங்கிலேயர்களை வெற்றி பெற்றவர்கள், ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய நிலைப்பாட்டை எடுத்தவர்கள் யார் அப்படின்னு பார்க்க போனா அந்த முழு வரலாறும் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அந்த வரலாறை மறைச்சிட்டு போறாங்க. இந்த வரிசையில அடுத்ததாக மிக முக்கியமாக வரக்கூடியவர்கள் தான் மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் வந்து செஞ்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்க போனா, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சகோதரரான ஊமைத்துரை அவர்கள் வந்து மருது சகோதரர்கள் கிட்ட வந்து ஒரு அரசியல் அடைக்கலம் கேட்கிறாரு. என்ன உயிருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் அவங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊமைத்துரை அப்படிங்கிறவர் வந்து வாய் பேச முடியாதவர். அதனாலதான் அவர் ஊமைத்துரைன்னு சொன்னாங்க. திரைப்படங்கள்ல பார்த்தா அவர் வசனம் எல்லாம் பேசுவார். அப்படி நம்ம கொஞ்சம் தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அரசியல் அடைக்கலம் அவர் கேட்டு வர்றப்பே மருது சகோதரர்கள் வந்து சரி நீ எங்க கூட இருங்க அப்படின்னு 1801வது ஆண்டு மே மாசமே அரசியல் அடைக்கலம் கொடுக்குறாங்க. இதை பார்த்த ஆங்கிலேயர்கள் வந்து ஜூலை மாசத்துல மருது சகோதரர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போர் பிரகடனத்தை வெளியிடுறாங்க. அந்த பிரகடனத்தை பார்த்த உடனேயே ஆங்கிலேயர்களுக்கு அடிபணியாத மருது சகோதரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் முடியாது, நம்ம ஆங்கிலேயரை எதிர்த்து நாம மட்டும் போரிடக்கூடாது, ஒரு பெரிய குழுவையே சேர்த்து போர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதனால திப்பு சுல்தான் வந்து அப்ப இறந்து போயிருந்தாரு. அவருடைய படை தளபதியை வந்து அவங்க அணியில சேர்த்துக்கிறாங்க. கேரளாவில இருந்த பழசி ராஜா அவர்களை வந்து அவரோட அணியில சேர்த்துக்கிறாங்க. அது இல்லாம வந்து இங்க இருக்கக்கூடிய நிறைய தமிழ் போராளிகளை அவங்க அணியில சேர்த்துட்டு 1801வது ஆண்டுல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக வந்து ஒரு பிரகடனம் பண்றாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து துரத்துறது தான் நம்முடைய வேலையாக இருக்கும், அனைத்து மக்களும் வந்து அவங்களால இயன்ற அளவுக்கு சுதந்திர போராட்டத்துல வந்து கலந்துக்கணும் அப்படின்னு. இதுக்கு ஜம்பு தீவு பிரகடனம் அப்படின்னு பேரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்திய வரலாறுல முதன் முதலாக அமைக்கப்பட்ட கூட்டணி அப்படிங்கிறது மருது சகோதரர்கள் அமைத்த கூட்டணி தான். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்தியாவில் வெளியான முதலாவது பிரகடனம் அப்படிங்கிறது இந்த ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படிங்கிற பிரகடனம் தான். அப்போ இந்திய சுதந்திர வரலாற்றினுடைய ஒரு மிகப்பெரிய மைல்கல் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். 150 நாட்களுக்கு வந்து ஆங்கில படை வந்து மருது சகோதரர்கள் கூட போரிட்டாங்க. இருந்தாலும் அவங்களால வெற்றி பெற முடியல.
இந்தியாவினுடைய வரலாற்றில் ஆங்கிலேயர்கள் வந்து 2 இடங்கள்ல வந்து ரொம்ப வியப்பா குறிப்பிடுறாங்க. எங்களுக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப நவீன ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற குறிப்பை 2 இடத்துல வெளியிடுறாங்க. முதலாவது குறிப்பு திப்பு சுல்தானுக்கு எதிரான போர்ல, அந்த போர்ல வந்து திப்பு சுல்தானுடைய படை வந்து ராக்கெட்டுகளை பயன்படுத்தியிருந்தாங்க. அதற்கு அடுத்ததாக மருது சகோதரர்களுடனான போர்லையும் மருது சகோதரர்கள் வந்து ராக்கெட்டுகளை பயன்படுத்தி ஆங்கிலேயர்களை தாக்குனாங்கன்ற குறிப்பு இருக்கு. இவ்வளவு நுட்பத்தோட அவங்க போரிட்டாலும் கூட ஒரு கட்டணத்துல வந்து மருது சகோதரர்களை கைது பண்ண முடியாதுன்னு ஆங்கிலேயருக்கு தெரியுது. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, காளையார் கோவில் அப்படின்ற ஒரு கோயில் இருக்கு, அதுதான் வந்து மருது சகோதரருடைய குலதெய்வம். அந்த கோயில் வாசல்ல வந்து பீரங்கியை நிறுத்தி, நீங்க மட்டும் சரணடையல அப்படின்னா இந்த கோயிலை உடைச்சிருவோம் அப்படின்னு ஒரு மத ரீதியான ஒரு பயமுறுத்தலை அவங்க பண்றாங்க. குலதெய்வத்தோட கோயில் வந்து உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மருது சகோதரர்கள் வந்து சரணடைந்தாங்க. மருது சகோதரர்களும் அவர்களோடு இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 500 வீரர்களும் எந்த விசாரணையும் இல்லாம ஆங்கிலேயர்களால படுகொலை செய்யப்பட்டாங்க. இதுதான் வந்து இந்தியாவினுடைய சுதந்திர வரலாறு. ஆக மொத்தத்துல இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போராட்ட வீரரான அழகுமுத்துக்கோன் அவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர். ஆனா தமிழக வாகனத்துக்கு குடியரசு தின விழால ஒரு அனுமதி இல்லை. அதே மாதிரி மருது சகோதரர்கள் வந்து அந்த விழாவினுடைய வாகனத்துல இருந்தாலும் கூட ஏதோ ஆங்கிலேயர்கள் தான் மருது சகோதரர்களை தீவிரவாதிகள்னு சொன்னாங்கன்னு பார்த்தா இந்திய அரசாங்கமும் அவர்களை வந்து அதே பார்வையோட தான் பார்க்குது அப்படிங்கிறது நமக்கு அடுத்த அதிர்ச்சியா இருக்கு. தமிழக அரசினுடைய குடியரசு தின வாகனத்துல இருந்த வேலு நாச்சியார் அவர்களை யாருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டதாகவும், வேலு நாச்சியார் அப்படிங்கிறவங்க ஜான்சி ராணியோடைய சாயல்ல இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் தானே அப்படின்னு கேட்டுதான் சொல்றாங்க. உலக வரலாற்றிலேயே நம்ம வேலு நாச்சியாரோட ஜாடையில இருக்கிற தலைவர் அப்படின்னு நம்ம யாருமே சொல்லிட முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, தனது கணவர் வந்து ஆங்கிலேயர்களால படுகொலை செய்யப்பட்ட பிறகு 8 ஆண்டுகள் மறைமுகமாக போராடி ஆதரவு திரட்டி SIVAGANGAI சீமையினுடைய ஆட்சியை மீண்டும் பிடித்தவர் வேலுநாச்சியார். 1780வது ஆண்டுல ஆங்கிலேயரை தோற்கடித்து விரட்டி SIVAGANGAI சீமையினுடைய அரசியாக அமர்ந்தவர் வந்து வேலுநாச்சியார் அவர்கள். அவருக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆங்கிலேயர்களை ஒரு பெண் அரசி தோற்கடிச்சா அப்படிங்கிற வரலாறே கிடையாது. அந்த வகையில பாக்குறப்போ தமிழக வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாறுலயே ரொம்ப தனித்துவமான ஒரு பெண் போராளியா நம்ம வந்து வேலுநாச்சியார் அவர்களை பார்க்கலாம். வேலுநாச்சியார் அவர்களுடைய படையில அவர்களுக்காக இணைந்து போராடின வீரர்கள் தான் மருது சகோதரர்கள். பின்னாடி மருது சகோதரர்கள் கிட்டக்கே அவங்க ஆட்சியை கொடுத்தாங்க அப்படின்னு பாக்குறோம். வேலுநாச்சியாரை வந்து இவங்க என்ன சொல்றாங்க, ஜான்சி ராணி லட்சுமிபாயினுடைய சாயல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜான்சி ராணி லட்சுமிபாய் யாரு அப்படின்னு பார்க்க போனோம்னா, 1858வது ஆண்டுல இவங்களுடைய வாரிசை வந்து ஆங்கிலேய அரசாங்கம் வந்து ஏத்துக்க மறுக்கிறாங்க. ஏன்னா ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்களுடைய குழந்தை வந்து 4 மாதத்துல இறந்துடுறாங்க. இவங்க இன்னொரு கை குழந்தையை தத்தெடுத்து வச்சிருக்காங்க. ஆனா ஆங்கிலேயர்கள் வச்சிருந்த அவகாசி இலி கொள்கை அப்படிங்கிற கொள்கையின்படி தத்து குழந்தைங்களை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. யாருக்காவது வந்து வாரிசு இல்லை அப்படின்னா அவங்க ராஜ்யத்தை ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்தணும் அப்படிங்கிறது தான் விதி. இவங்க வந்து அந்த விதிக்கு வந்து கீழ்ப்படிய மறுத்ததுனால 3 நாட்கள் வந்து உங்க கோட்டை வந்து முற்றுகையிடப்படுது. 4வது நாளே கோட்டையை உடைச்சு உள்ள போயிடுறாங்க. வெறும் 4 நாட்கள் மட்டும்தான் ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு இருக்காங்க. அந்த போர்ல அவங்களால வெற்றியும் பெற முடியல. இன்னொரு பக்கம் ஜான்சி ராணி அவர்கள் வந்து அவங்களா போய் ஆங்கிலேயரை வந்து எதிர்த்தாங்களா அல்லது ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் கிடையாது. ஒரு தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக ஜான்சி ராணி கிட்ட இருந்து அந்த நாட்டை ஆங்கிலேயர்கள் பிடுங்கிக்க வந்ததுனால அதற்கு எதிர்ப்பாக ஒரு எதிர்வினை ஆற்றினவங்களா மட்டும்தான் ஜான்சி ராணி லட்சுமிபாய் இருக்கிறாங்க. ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடின ஒரு போராளி அப்படிங்கிற அந்த பிம்பமே ரொம்ப தவறானது. அதாவது வந்து ஒருத்தவங்களுக்கு வாரிசு இல்லை அப்படின்னா அவங்களால வாரிசை வந்து தத்தெடுக்க முடியாது. அரசர்களுக்கு மனு தர்மத்திலே அதற்கான சூத்திரங்கள் இருக்கு. அந்த மனு தர்ம சூத்திரங்களை அடிப்படையாக வச்சுதான் அவகாசி இலி கொள்கையை ஆங்கிலேயர்கள் அமல்படுத்தினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க மனு தர்மத்தை தானே பின்பற்றுறீங்க, அந்த மனு தர்மத்துல இப்படி வந்து சில கோட்பாடுகள் இருக்கு, அந்த கோட்பாடுகளுக்கு இணங்கி உங்க ராஜ்யத்தை கொடுத்துருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் எதிர்த்து போராடினது ஆங்கிலேயர்களை மட்டுமல்ல, மனு தர்மத்தினுடைய விதிகளையும் தான். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பக்கத்துல ஜான்சி ராணி லட்சுமிபாய் வந்து ஒரு போராளி, அவங்க ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாங்கன்னு சொல்றது, இன்னொரு பக்கத்துல வந்து மனு தர்மத்தை எழுதி நம்ம அவருக்கு வந்து சிலை வைப்போம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி ஒரு இரட்டை நிலைப்பாட்டையும் வந்து மத்திய அரசாங்கம் எடுக்கிறத நம்ம பாக்குறோம். இதுல வந்து நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, வட இந்தியாவுல அவகாச இலி கொள்கையை ஆங்கிலேயர்கள் அமல்படுத்துறாங்க. ஆனா தமிழகத்துல அந்த கொள்கையை அவங்களால அமல்படுத்த முடியல. ஏன்னா தமிழ்நாட்டுல ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னர் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அவங்களுடைய அரசிக்கு வந்து பர்வதவர்த்தினி அப்படின்னு பேரு. அவங்க அரசர் இறந்ததுக்கு பின்னாடி முத்துராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கிறாங்க. உடனே அப்ப இருந்த மதுரை கலெக்டர் என்ன பண்றாருன்னா, இந்த அவகாச இலி கொள்கையின்படி நீங்க உங்களுடைய ராஜ்யத்தை ஆங்கிலேயர்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா மனு தர்மத்தின்படி ஒரு அரசி எப்படி தனியா போய் குழந்தையை தத்தெடுக்க முடியும்? அரசரும் அரசியும் இருக்கிறப்ப தத்தெடுத்தாலே நாங்க ஒத்துக்க மாட்டோம், ஒரு அரசி மட்டும் எப்படி தத்தெடுக்கிறீங்க அப்படின்னு கேக்குறப்போ அவங்க வந்து இங்க இருக்க கோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழர்கள் ஆகிய நாங்கள் வந்து மனு தர்மத்தை பின்பற்றுறது இல்ல, எங்களுக்குன்னு ஒரு தனி சட்டம் இருக்குன்னு அவங்க கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ்ல அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த கேஸினுடைய மேல்முறையீடு வந்து இங்கிலாந்துக்கு போகுது, ட்ரிபியூனல் கோர்ட்ல நடக்குது. அந்த கோர்ட்லையும் தமிழக அரசர்கள் மனு தர்மத்தை பின்பற்றுறது இல்லை அப்படின்ற அவங்களோட வாக்குமூலத்தை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த வழக்கு பத்தி தெரிஞ்சுக்கணும்னு யாராவது ஆசைப்பட்டீங்க அப்படின்னா Madurai collector versus Muthuramalinga Sethupathi case அப்படின்னு கூகுள் பண்ணீங்கனாலே வரும். நிறைய வழக்குகள் வந்து இது வந்து ஒரு மேற்கோள் நூலா பயன்படுது. இந்த வழக்குல அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருந்த சட்டத்துக்கு திராவிடியன் ஸ்கூல் ஆஃப் லா அப்படின்னு பேரு, மனு தர்மம்ங்கிறது தமிழ்நாட்டுல சட்டமாவே இல்லை அப்படின்னாங்க. அப்போ ஜான்சி ராணி லட்சுமிபாய்க்கு ஒரு நீதி, அதே சமயம் ராணி பர்வதவர்தினிக்கு ஒரு நீதி. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, வடக்குல மனு தர்மம் பின்பற்றப்பட்டது, தெற்குல மனு தர்மம் பின்பற்றப்படல. அப்போ ஜான்சி ராணி லட்சுமிபாயை ஒரு அரசியாக விடாமல் தடுத்தது ஆங்கிலேயர்களான்னு பார்க்க போனா ஆங்கிலேயர்கள் தடுக்கல, ஜான்சி ராணிக்கு தடையாக இருந்தது மனு தர்மம் தான். ஆனா இவ்வளவு பெரிய வரலாற்றையும் மறைச்சிட்டு இவங்க வந்து மனு தர்மத்தினால கொல்லப்பட்ட ஜான்சி ராணி லட்சுமிபாயை கொண்டு வந்து இந்தியாவினுடைய முதல் வீராங்கனை அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக மனு தர்மத்துக்கு எதிராக இருந்த ஆங்கிலேயர்களை வெற்றிகரமாக வென்ற வேலுநாச்சியார் போன்றவங்களை வந்து ரொம்ப தாழ்த்தி குறிப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப மனவேதனைக்கும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாகவும் இருக்கு. தமிழ் பழமையான மொழியா சமஸ்கிருதம் பழமையான மொழியா அப்படின்னு கேட்டப்போ தமிழ் தான் பழமையான மொழி அப்படின்னு சொன்னவர் தான் வாஜ்பாய். ஆனா இந்த வாஜ்பாய் அவர்களுடைய வரலாறு நம்ம எடுத்து பாக்குறப்போ 1997வது ஆண்டுல பிரதமர் வேட்பாளராக வாஜ்பாய் அவர்களை முன்னிறுத்துறப்போ அந்த பிரமாண பத்திரத்துல என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, வாஜ்பாய் அவர்கள் வந்து சுதந்திர போராட்ட வீரர், ஆக்ரா பதியில அவர் நிறைய சுதந்திர போராட்டங்களை ஈடுபட்டிருந்தார் அப்படின்னு அவங்க கொடுத்திருந்தாங்க. ஆனா 1998வது ஆண்டுல ஃப்ரண்ட்லைன் இதில் வந்து உண்மையாவே வாஜ்பாய் என்ன மாதிரியான ஈடுபாடெல்லாம் கொண்டு வந்தார் சுதந்திர போர்ல அப்படின்னு ஆய்வு பண்றப்பதான் அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வந்தது. என்னன்னா, 1942வது ஆண்டுல வெள்ளையனே வெளியேறு இயக்கம் உச்சத்துல இருந்தப்போ ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி அன்னைக்கு ஒரு சின்ன குழு என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த குழுவுக்கு வந்து லீலாதரன் அப்படிங்கிற இளைஞர் வந்து தலைமை இருக்கிறாரு. அந்த குழுவை சேர்ந்தவங்க அங்க இருந்த இன்னொரு ஆங்கிலேய அரசுக்கு சொந்தமான அலுவலகத்துக்கு போயிட்டு அந்த அலுவலகத்து மேல மனிதர்கள் தோல்லையே மனிதர்கள் ஏறி ஒரு பெரிய ஏணி அமைச்சு உச்சியில வந்து இந்திய சுதந்திர கொடியை வந்து நாட்டுறாங்க. பின்னாடி ஆங்கிலேயர்கள் வந்து இதை செஞ்சது யாரு அப்படின்னு தேடுறப்போ இந்த வழக்கோடு தொடர்புடையவங்க எல்லாம் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு 37 பேரை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சு கைது பண்றாங்க. அப்படி கைது செய்யப்பட்டவங்கள்ல 2 பேர் வந்து ஒரு அரசு ஊழியரோட பசங்க. அதுல ஒருத்தவருக்கு பேர் அடல் பிகாரி வாஜ்பாய். அவர்கிட்ட கேட்கிறப்ப என்ன சொல்றாருன்னா, என்ன நடந்ததுங்கிறத நான் முழு வாக்கு மூலமா தந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி தனது 20வது வயதுல வாஜ்பாய் அவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட வீரர்களை அவங்க எல்லாம் வந்து இந்த போராட்டத்துல ஈடுபட்டாங்க, இவங்க தான் வந்து கூரையில ஏறினாங்க, இவங்க தான் கொடி கட்டினாங்க, இவங்க அந்த நிலையத்தினுடைய கற்களை பெயர்த்தார்கள் அப்படின்லாம் தனது ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த வாக்குமூலத்துக்கு கீழே அவர் ஒரு கையெழுத்தும் போட்டிருக்காரு. இப்படியாக வாஜ்பாய் அவர்கள் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எதிராக கொடுத்த வாக்குமூலம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இணையத்துல இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுப்பிரமணியன் சுவாமி அவர்களே இதை பல்வேறு கூட்டங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல இந்திய சுதந்திர போராட்டத்தோட எந்த தொடர்பும் இல்லாதவர்கள், இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக நடந்து கொண்டவர்கள், இவங்களையெல்லாம் ஒரு பக்கம் உயர்த்தி காமிச்சிட்டு இன்னொரு பக்கம் உண்மையாகவே இந்திய சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவங்க, இந்திய சுதந்திர போராட்டத்துல முதன் முதலாக உயிரை கொடுத்தவர்கள்லாம் தாழ்த்துறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான செயல். முதன் முதலாக காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சி கிடைச்சப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய குழுக்கள் அமைக்கப்பட்டன. அதுல வந்து சட்டம் இயற்றும் குழுவுக்கு வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து தலைவரா நேரு நியமிச்சாரு. அப்ப காங்கிரஸ் கட்சியில இருந்த சில பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்க அம்பேத்கரை நியமிக்கிறீங்க, அம்பேத்கர் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்காரர் இல்லையே அப்படின்னு. அப்ப நேரு என்ன சொன்னார்னா, சுதந்திரம் கிடைத்தது காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாது, இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்கு. அப்படி இருக்கிறப்போ இந்தியா என்ற நாட்டுக்கு யார் யாரெல்லாம் உழைச்சாங்களோ அவங்களுக்கான மரியாதைகள் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நேரு அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி குடியரசு தின விழா அப்படிங்கிறது மத்திய அரசாங்கம் வந்து அவங்களுக்கு பிடித்த நபர்களை பாராட்டுவதற்கான விழா கிடையாது. உண்மையாகவே இந்திய சுதந்திரத்திற்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அவர்களை வெளிக்காட்டக்கூடிய ஒரு விழா தான் வந்து இந்த குடியரசு தின விழா. அப்படி இருக்கிறப்போ இத்தனை நாளா யாராவது ஒரு சுதந்திர போராட்ட வீரரை மக்களுக்கு தெரியலன்னா அந்த குறிப்பிட்ட நாள்ல அந்த வீரரை மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியதான் அரசோட கடமையை தவிர மக்களுக்கு தெரிந்த நபரா இல்ல, அதனால அவர் அறிமுகப்படுத்த மாட்டோம் அப்படின்னா அப்ப பாலிவுட்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை வச்சுதான் நம்ம வண்டி ஓட்ட முடியும். ஏன்னா அவங்களதான் உலக அளவுல தெரியும். இதான நிலவரம். அப்ப சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து பொதுமக்களுக்கு தெரியல, அயல்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது ஒரு தேசிய அவமானம். அந்த அவமானத்தை இந்திய அரசாங்கமே ஒத்துக்கொள்வதும், அந்த அவமானத்தை பத்தி கவலைப்படாம இந்த மாநில ஊர்திகள்லாம் வேணாம். ஒரு பக்கம் வந்து நீங்க என்ன சொல்றீங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய பிறந்த நாளில் இருந்து இந்த விழா கொண்டாட்டங்கள் தொடங்குங்கிறீங்க. இன்னொரு பக்கம் நேதாஜியினுடைய உருவம் பொறிக்கப்பட்ட மேற்கு வங்க ஊர்தியை நீங்க வந்து வேணாம் அப்படின்னு சொல்றீங்கன்னா இது இரட்டை வேடம். மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.